பீகாரில் பயணிகள் ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் உயிரிழந்தனர். பலியானோருக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது.
பீகார் மாநிலம் ஜோக்பானி ரயில் நிலையத்தில் இருந்து டெல்லி நோக்கி சீமாஞ்சல் எக்ஸ்பிரஸ் ரயில் புறப்பட்டு சென்றது. வைஷாலி மாவட்டம் சஹாரி பஸ்ருக் பகுதியை அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு கடந்தது. அதிகாலை நேரம் என்பதால் பயணிகள் அனைவரும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தனர். அப்போது எக்ஸ்பிரஸ் ரயிலின் பதினோரு பெட்டிகள் திடீரென தடம் புரண்டு ஒன்றின் மீது ஒன்று ஏறியது. பயணிகளின் மரண ஓலம் கேட்டு எழுந்த கிராம மக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து அங்கு விரைந்த தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர், போலீசார், கிராம மக்கள் உள்ளிட்டோர் ரயில் பெட்டிக்குள் சிக்கிய பயணிகளை பத்திரமாக மீட்டனர். ரயிலில் குளிரூட்டப்பட்ட பெட்டிகள், இரண்டாம் வகுப்பு பெட்டிகள், முன்பதிவில்லாத பெட்டிகள் என்று ரயில் பெட்டிகள் கவிழ்ந்ததில் மொத்தம் ஏழு பேர் உயிரிழந்தனர். எட்டு மணி நேரமாக நடந்த மீட்பு பணி நண்பகல் பனிரெண்டு மணிக்கு நிறைவு பெற்றதாக ரயில்வே துறையினர் தெரிவித்தனர். இந்த விபத்தில் மொத்தம் முப்பத்து ஆறு பேர் காயமடைந்ததாகவும் அவர்கள் அனைவரும் ஹஜ்பூரில் உள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தனர். ரயில் விபத்தில் உயிர் பிழைத்ததை மறக்க முடியாது என விபத்தில் இருந்து தப்பிய பயணி ஒருவர் கூறினார். ரயில் விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு தலா ஐந்து லட்சமும், காயமடைந்தவர்களுக்கு தலா ஒரு லட்சமும், லேசான காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் நிவாரண உதவியாக வழங்கப்படும் என்று ரயில்வே துறை அறிவித்துள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.